முதல்ல இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி ராமோஜிராவோட ராவோட அவருடைய இறந்து போனார் போது எனக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு அவருடைய நேரடி தொடர்பு எதுவும் இல்லைனாலும் புதுப்பேட்டை படத்துக்காக நாங்கள் அங்கே போனபோது அவ்வளோ பெரிய இடம் அவ்வளோ செட் இருக்கு அவ்வளோ படங்கள் இருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் போகும்போது இதை ஒருத்தர் கற்பனை பண்ணாரா இது ஒருத்தர் நம்பினாரா ஒரு ஒரு ஸ்லம் வேணுமா ஸ்லம் இருக்குது ஒரு கோட்டை வேணுமா கோட்டை இருக்குது ஒரு பார்க் வேணுமா பார்க் இருக்குது ஃபார்மிங் லேண்ட் வேணுமா ஃபார்மிங் லேண்ட் இருக்குது எல்லாமே இருந்தது சின்ன சின்ன பொருள்லாம் இருந்தது பேனா முதற்கொண்டு எல்லாமே ராமஜூராவுடைய அவங்களோட இது போட்டிருக்கோம் நான் ஆச்சரியம் இது வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்களா உள்ள ஸ்டார் ஹோட்டலில் இருந்தால் அவ்வளோ வசதி இவ்வளோ கற்பனை ஒருத்தர் இப்படி பண்ணார் அது ஒரு என்னோட ரொம்ப ஆச்சரியம் அவரோட வீடு பார்ப்போம் கண்ணாடி போட்டு மூடிருக்கோம் நாங்களாம் பேசிப்போம் அது மேலே ஹெலிகாப்டர் வருமா நிற்குமா அப்படிலாம் பேசியிருக்கோம் ஸோ ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனுஷனாக எனக்கு அவர் இருந்தார் ஸோ அவர் அவர் இறந்து போனபோது எனக்கு நரம்பு நாள் ஆச்சு படத்தில் நடிச்சு பட் அது கேள்விப்படும் போது காலைல செய்தியாக பார்க்கும்போது இப்போ அஞ்சலி செலுத்தும் போது சரி ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அங்கே வந்து ஏன்னா ஹீரோ ஃப்ரெண்டாக நடிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து வேலை இருக்காது நாங்கள் போனோம் நேஷ்னல் யிட்ரு சார் நான் அங்கே தூங்கிட்டு இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் வாட்டுக்கு படுத்துடுவேன் எனக்கு அப்போ இப்போ தான் தூக்கம் குறைவாக வருது அப்போது பெரிய கனவும் பாரமும் இல்லாதனால எங்கள் படத்திலும் நான் தூங்கிடுவேன் அந்த செட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிவிட்டு எல்லா படத்துக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு நானும் ஷூட்டிங் வேடிக்கை இருப்பா வைக்கிற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுறேன் அப்படி நான் நிறையா இடத்துல படுத்து தூங்கியிருக்கேன் செல்வாசாரும் தனுஷும் கிரிக்கெட்ல அடக்க விடுவோம் எங்கள் நாங்கள்லாம் விளையாண்டுருக்கோம் அவங்களோட சேர்ந்து ஸோ அங்கே நிறைய இடத்துல கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம் அங்கே வரலாறு ஷூட் நடந்தது அங்கே போய் நாங்கள் அஜித் சாரை தூரமாக நின்று பார்த்துருக்கோம் ஹிந்தி படம் ஷூட் நடந்திருக்கு பார்த்துருக்கோம் இந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துருக்கோம் சுற்றி பார்த்த மாதிரி இருந்தது நிறைய பேர் நிறைய அனுபவம் இருக்குது ஒரு படம் தான் அங்கே பண்ணேன் ஆனால் நிறைய அனுபவம் இருக்குது இன்றைக்கி அவர் இறந்து போயிட்டான்னு படம் போது மிகவும் வேதனை அளிக்குது இப்படி ஒரு கற்பனை பண்ண மனுஷன் நிறைய பேரோட கற்பனைக்கு வந்து உருவம் கொடுத்துருக்கா தான் நம்புகிறேன் அதுக்காக மிக மருந்துகிறேன்னு அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்புறம் வந்து கமிங்டு மகாராஜா இந்த நித்தியில ட்ரெய்லர் வந்த உடனே ஒரு படப்படுப்பான அனுபவம் தெரிஞ்சுருக்கும் இந்த படத்தோடையும் இந்த கதையும் வந்து அதை யார் முத முறை பார்க்கும்போது சரி அவங்களுக்கு இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா படம் பார்த்துட்டு அதோடைய கருத்து என்னவோ வேணா இருக்கலாம் அவங்களுடையது ஆனால் அவன் சொல்ல வருவது அவன் உங்களுக்கு சொல்ல வருவதை தாண்டி அவன் உங்களுக்கு ஏற்படுத்த விரும்புகிற அனுபவம் ஒன்று இருக்குல்ல அதுக்கு அவன் ரொம்ப மெனைக்கட்டுறான் அதை மட்டும்தான் அவன் புத்தி புத்தி பாதுகாக்கிறான் அது இவ்வளோ தெரிஞ்சிருமோ அது தெரிஞ்சு இந்த ட்ரெயிலர் வர்றது கூட ப்ரொடியூசர் அவனுக்கு ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட்டு சண்டை இதெல்லாம் ரிவீல் ஆகிடுமோ அப்படின்னு அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தான் அதனால் நீங்கள் படம் பார்த்து விமர்சனம் சொல்கிற உங்கள் அனைவருக்கையும் ஒரே ஒரு வேண்டுகோள் முடிஞ்ச அளவுக்கு கதையை ரிவீல் பண்ணாமல் நீங்கள் அது மேலே என்ன கருத்து வேணால் வைங்க தயவு செஞ்சு கதையை மட்டும் ரிவீல் பண்ண வேணான்னு என்று கேட்டுக்கிறேன் ஓகே தானே அவனுக்கு ஆ ஸோ அது மட்டும் தான் அவனுக்குது மற்றபடி காது படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம்தான் என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜா அமைஞ்சதில் வந்து நான் பேரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்போது நித்தல் மாதிரி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணுறதும் பெரும் சந்தோஷம் சுதன் சார் எதேச்சும் இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதா காதி சீதக்காத என்னுடைய இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் பாக்கியம் அதே மாதிரி ஐம்பதாவது படத்தில் மா நித்தலோட சேர்ந்து மகாராஜான்னு ஒரு படம் பண்ணதும் என் வாழ்வின் சிறந்த அனுபவத்தின் பரிசு இல்லை அதையும் நான் பாக்கியமாக அதை பார்க்குறேன் ஐ ஹேட் அண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு நாளும் ஒருத்தனுடைய தேடுதலோடையும் அறிவோடையும் அவனுடைய ஆர்வத்தோடையும் அவனோட ஃபில் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸோடையும் ஒருத்தன் ஓப்பனாக இருந்தார் திறந்த புத்தகமாக இருந்தார் கலந்து பேசக்கூடிய அளவுக்கு சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன் ஒரு சீனில் நான் அவர் கேமராமேனு கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த அனுபவம் ஒரு ப்ராசஸ் ஒரு விஷயத்தை தேடும்போது ஒரு கூட்டமாக சேர்ந்து தேடும்போது கிடைக்கிற அனுபவம் இருக்கு இல்லையா அது மிகவும் அற்புதமானது அதை வந்து பல முறை நான் நித்தனோடு ஒர்க் பண்ணும்போது என்னுடைய கோ ஆக்டர்ஸ் எல்லாரோட ஒர்க் பண்ணும்போது அதை அனுபவித்தேன் இட் வாஸ் அ எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்ஸ் ஸோ மச் ஜூன் பதினாலு வருது உங்கள் எல்லாேருக்கும் அந்த படம் பிடிக்க நினைக்கிறேன் மற்றபடி என்னோடய படத்தில் நடித்த நட்டீசாக இருக்கட்டும் மம்தா அபுரா மேடமாக இருக்கட்டும் அந்த கல்கியாக இருக்கட்டும் அண்ணன் வினோத் சாகர் கல்கி எனக்கு இந்த படத்தில் தான் தெரியும் வினோத் ஆரஞ்சு மட்டையில் நான் நான் விரும்பி கேட்ட நடிகை எனக்கு இந்தமாதிரி நல்லா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு பழக்கம் ஸோ கல்கி வந்து நான் உன்னை ரொம்ப ரசிக்கிறேன் நான் ஏன்னா அவன் சீன் பண்ணும்போது அவன்கிட்ட ஒரு வியர்டான டைமிங் இருக்குது ரொம்ப நல்ல நடிகன் எதிர்காலத்தில் மிக சிறந்த நடிகனாக வருவான் நான் நம்புகிறேன் அவன்கிட்ட நிறையா நிறைய இருக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சிறந்த சந்தர்ப்பங்க மஞ்சள் நல்ல பெரிய ஆக்டர் வருது உட்காருங்க சார் அதுக்கே நட்டி சார் அந்த படத்துக்கு வந்தது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருந்தாரு அவருக்கு ரொம்ப நன்றி அந்த நருள்தாசனை இந்த ஐம்பது படத்தின் ஒரு அழகான கோலமாக இருந்தால் அதன் முதல் புள்ளி அவர் சொல்லி அவரால் நடந்தது அது ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி என் இயக்குனர் என் குருநாதன் சின்ன ராமசாமி சார் அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கும்போது என்னை மாதிரி ஒரு ஆளை யாருமே நம்பாத ஒரு ஆளை என் உறவுகளும் என் சார்ந்த யாருமே நான் நம்பாத ஒரு ஆளை நானே நம்பாத ஒரு ஆளை தான் இக்கட்டா சூழலில் இருக்கும்போது என்னை மாதிரி ஒருத்தரை கூட்டுக்கிட்டு அந்த படத்துக்கு ஷூட்டிங் பண்ணது மிக ஆச்சரியமான ஒரு விஷயம் அது நடந்ததுக்காக அவருக்கு மிகப்பெரிய நன்றி பாஸ்கர் சார் என்னுடைய சீரியல் எனக்கு முத முதல்ல என்னை நடிக்கவே தெரியாத போது எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் துவண்டு போகும்போது ஒரு நாள் வந்து உன் கண்ணும் சிரிப்பும் நல்லா இருக்கடா உணர்ந்து நடித்தா நீ நல்லா வருவேன்னு என்னை ஒரு நாள் சொன்னார் ஸோ அவருக்கும் மிக்க நன்றி நிறையா பேர் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க சின்ன சின்ன விஷயம் இந்த ஐம்பது படங்கிறது ஒரு மாலையாக இருந்தால் அது ஒவ்வொரு மணியும் இங்கே இருக்கிற அத்தனை பேராலையும் கோர்க்கப்பட்டது அது ப்ரெஸ்ஸு மீடியா நண்பர்கள் படங்கள் இயக்குனர்கள் எல்லாராலையும் எல்லார்கிட்ட இருந்தால் நான் இது ஒன்று கற்றுக்கிறேன் அது என் மேலே வைக்கிற விமர்சனமோ பாராட்டோ திட்டோ எதுவாக இருந்தாலும் என்னை அதை தான் வச்சது நம்மளை யோசிக்க வைக்கிற எந்த விஷயமும் நம்மளை முன்னடைத்தே கொண்டு போகுங்கிறது நான் அறிந்து உணர்ந்த உண்மை ஸோ இந்த ஐம்பது படமாக என் கூட இருந்த எனக்காக பேசினேன் இல்லை என்னை திட்டி என்னை உணரணுங்கிறதுக்காக சொல்ல வச்சதாக இருக்கலாம் அது மாதிரி கடுமையான விமர்சனமாக இருக்கலாம் பாராட்டாக இருக்கலாம் நான் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறேன் அதை கொடுத்து உங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ ஸோ மச் மம்தான் அண்ட் ஃபிலோமின் பாய்ஸ் மணி மணியண்ணே சாரி இந்த நான் வந்து துபாயில் இருக்கும்போது ரெண்டு படத்துக்கு ஃபோட்டோ அனுப்பினேன் ஏதோ சும்மா கூட்டம் போக்கில் சினிமா வந்து சினிமாவில் ரொம்ப சுலபமாக தெரியும் நடிகராகிடலாம் அப்படிங்கிற ஒரு என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் துபாய் வேலை தேடும் போது நான் ஒரு வருஷம் ஜிம்முக்கெலாம் போய் கொஞ்சம் ஒல்லியெல்லாம் நல்ல ஒல்லியாக பார்ப்போம் அது இப்போ ஃபைவ் ஸ்டார் படத்துக்கும் பாய்ஸ் படத்துக்கும் ஆர்டிஸ்ட் ஆயிட்றாங்கிற போது ரெண்டு படத்துக்கும் நான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன் நான் அங்கேருந்து அனுப்பியிருந்தேன் ஃபோட்டோவை நான் சந்திக்கும் சந்திக்கும்போது அதை சொல்லியிருக்கேன் மணிகிட்டே சொல்லியிருக்கேன் எனக்கு வந்து தெரியல சொன்னால் தெரியல அப்புறம் மணியை வந்து என் ஃப்ரெண்டு கடை அங்கே மது கடைன்னு ஒன்று இருக்குது அந்த மதியத் தோட்டம் கார்னர் அங்கே ரொம்ப நாள் காலேஜ் படிக்கும் பொழுது அவன் ஃப்ரெண்டு கடை ஸ்டேஷன் கடை அங்கே போய் நாங்கள் நின்றுருக்கோம் முறை மணியை பார்த்துருக்கேன் ஏன் இந்த பையன் பாய்ஸில் லட்சம் பயம் தான் அப்படின்னு பார்த்துருக்கேன் ஒரு நாள் எதேச்சியாக பார்த்த ஒரு இன்டர்வியூ எனக்கு என்னமோ ஒருத்தன் வந்து இனிமே இந்த வாழ்க்கை எவ்வளோ பயமுறுத்தனாலும் நான் பயப்பட மாட்டேடா அப்படின்னு ஒருத்தன் ரியலைஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த இன்டர்வியூ பெரிய பூதம் பெயினா அந்த வாழ்க்கை தான் இது என்ன பண்ணுன்னே தெரியாது எப்படி நேற்று இருந்த நொடி இன்றைக்கி இல்லை அடுத்த நொடியும் கேள்விக்குறியாக இருக்குது ஸோ அதில் ஆச்சரியம் நடக்குமா இல்லை ஏதாவது நடக்குமா பயம் கூட தெரியாது அப்படி இனிமே அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு இருந்த ஃபீல் வந்து நான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது ஒருத்தர் உட்காந்து கண்ணாடி போட்டுவிட்டு பேசினது வீட்டில் அம்மாக்கு செம்மா சமைச்சி இந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக பேரோட தென்கட்சிக்கும் சுவாமிநாதன் அவருடைய கதை ஏதோ கேட்ட மாதிரி கொஞ்சம் ஞாபகம் நண்பர் ஒருத்தர் அது அது குறையாக தான் ஞாபகத்தில் இருக்குது பட் மழை பெய்யும்போது உட்காந்து பக்கோடா சாப்பிட்றது பிடிக்கும் அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர் ஆனது அப்புறம் அவர் மழை சி பெய்யும் போது உட்காந்து பக்கோடா சாப்பிட்றாருன்றது அது இவ்வளோ அழகாக வாழ்க்கை பிறகு சாதாரணமாக எடுத்துக்கிறது இல்லை அது வந்து இட் வாஸ் பியூட்டிஃபுல் நான் அந்த மாதிரி மழை பெய்யும்போது பக்கோடா சாப்பிட்ற ஒரு ஆளாக தான் அந்த நீர்வில் மணிகண்டன் பார்த்தேன் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது நான் உதவி பண்ணணும் இல்லை காப்பாற்றணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது அதனால் அந்த ஸ்டீட்மெண்ட்டில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாலிட்டி அந்த அப்படி அதனால நான் நிறுத்திகிட்டேன் சொன்னேன் நான் ஏன்னா திறமை இல்லாத யாரையும் யாரும் வாய்ப்பு கொடுத்து வளர்க்கவே முடியாது அதை நான் நம்புகிறேன் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி தோற்றும் போயிருக்கேன் நிறைய பேருக்கு ஸோ அதனால் என்னுடைய இத்தனை வயசு அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன் அந்த மாதிரி யாருக்கும் திறமை இல்லாத புரிதல் இல்லாத யாருக்கும் சந்தர்ப்பம் ஒன்று வாழ்க்கையில் மேலே கொண்டு வரும் அவர்களுக்குள்ள என்ன தேடல் இருக்குது அவர்கள் என்னவா புரிஞ்சுக்கிறாங்க அவர்கள் என்னவாக பார்க்குறாங்க ஒரு விஷயத்தை அதை வச்சு தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் பின்னாடி இதில் இதுவாக இருக்குது நான் இன்றைக்கி மேலே கீழே என்னவாக இருந்தாலும் செய்த தவறுகளோ புரிதலோ ஏதோ ஒரு காரணத்தில் நான் ஒரு ஆளாக இருக்கிறேன் அது நான் கிரேட்டோ சாதாரணமோன்னு தெரியாது பட் அதுதான் நினைக்கிறேன் ஸோ மணிகண்டனை பொறுத்த வரைக்கும் அவரோட புரியல் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு வாழ்க்கையில் அதையும் அப்புறம் நடிகராகவும் சரி கூட சேர்ந்து நடிக்கும் போதும் சரி எந்த தொந்தரவும் இல்லை புரிஞ்சுக்கிறாரு அதை பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாரு இந்த பயம் மரியாதை இல்லை கன்ஃபியூஷன்ஸ் நடுக்கும் இது எதுவுமே அவர் போதெல்லாம் இல்லை சூப்பராக ரொம்ப டேரிங்காக கேமராவையும் கூட அந்த நடிகரையும் கதாபாத்திரத்தையும் இயக்குனரையும் எதிர்கொண்டார் மிக பிரமாதமான நடிகை இந்த படத்தில் அவரோட நடித்தது ரொம்ப பெரிய சந்தோஷப்பட்டான் உட்காரணத்தில் ஸோ இந்த ஐம்பது படம் ஐம்பதாவது படம் மகாராஜா நிமித்தல் மாதிரி ஒரு இயக்குனர் ஏ ஃபிலோமீன் ஃபிலோமின் வந்து நான் மாஸ்டர் பண்ணி முடித்தவனே அவன்கிட்ட சொன்னேன் எனக்கு சில சமயம் நான் நான் ஒரு கணக்கு போட்டு நடிச்சிருப்பேன் சில இடத்துல எடிட்டிங்கில் வந்து என் ரிதம் மிஸ் ஆகிடும் அந்த சீனில் நான் சொல்ல வந்த மூடு கா இதுவாகிடும் அதனால் நான் முடிஞ்சால் எடிட்டரையும் டேரக்டர் மட்டும் சொல்ல என் சீனை கொஞ்சம் என் ரிதம் மட்டும் பார்த்து கட் பண்ணுங்கள் இல்லாட்டி ஜம்ப் அடிக்காமல் எனக்கு ஜம்ப் அடிக்காமல் இருந்தால் போதுமானதாக இருக்கும் ஸோ மாஸ்டர் பண்ணி முடிச்சோன்னே அவன் செட்டு குரோட வந்தான்ப்பான்ற சொன்னேன் என் சீனை மட்டும் பார்த்து கட் பண்ணப்பா எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு எது வேணுமோ வெட்டுங்க ஆனால் அந்த ரிதம் மட்டும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன் அது முடிச்சுட்டு அப்போ என்கிட்ட வந்து கேட்டான் ஆனால் நான் வெட்டது உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு சத்தியமாக எனக்கு தெரியவேல எங்கே கை வச்சாலும் கூட தெரியலே என் சீனில் ஸோ அவ்வளோ பிரமாதமான ஒரு ஒரு டெக்னீஷியன் நிதிலுடைய நெருங்கிய நண்பன் அதெல்லாம் தாண்டி தொழிலில் ரொம்ப நேர்மையான ஆளு அவங்க டேரக்டர் என்ன சொல்ல வராரு அதை எப்படி கொடுக்கணும் முக்கியமாக சாதாரணமாக ஒரு ஒரு படத்தை டேரெக்டாக நேரடியாக சொல்லும்போது இருக்கிற கணக்கு வேறு நாங்கள் த்ரில்லராக சொல்லும்போது இல்லை உங்களுக்கு வேற ஒரு மூடு க்ரியேட் பண்ணும்போது ஒரு சீனை பார்க்கும்போது சீன் பின்னாடி கம்யூனிகேட் பண்ண போகிற மூடு வேறு இப்போ நீங்கள் பார்க்கும்போது இருக்கிற மூடு வேறுன்னு ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு வெட்டுறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அதை ரொம்ப அழகாக செஞ்சுருக்க ஃபிலுமே ஸோ உனக்கு என்னோட வாழ்த்துக்கள் என்னோட கேமராமேன் அவன் பேர் அருண் புருஷோத்தம் இல்லை தினேஷ் புருஷோத்மன் தினேஷ் புருஷோத்தமன் சின்ன பையன் டப்பிங் அப்போ அவங்க அம்மாவோடு வந்தாங்க அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க பையன் மேலே அவ்வளோ பெரிய கனவு இருக்குது ஆசை இருக்குது நான் சொன்னேன் உங்கள் பையன் பெரிய அறிவாளிமா ரொம்ப நல்லா வரும் நான் அவரோட ஒர்க்கு பார்த்து அவங்க அம்மாவுக்கு என்ன பெரிய சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்க அம்மாவுக்கு திரும்பி நான் சொல்லிக்கிறேன் உங்கள் பையன் பெரிய திறமசாலி அந்த அறிவாளி அவன் அஞ்சுக்குமே பெரிய ஆள் வரும் தினேஷ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நான் எங்கள் மியூசிக் டிரெக்ட்ரு அவருக்கும் மிக்க நன்றி டெய்லரோடு அவர் கொடுத்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப நன்றி அவருக்கும் வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி you.